மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நெருங்கிய தோழி சசிகலா. ஜெயலலிதாவின் ஆட்சியின் போது சசிகலா மற்றும் அவருடைய குடும்பத்தினர் பல்வேறு வழிகள்ல சொத்துக்களை வாங்கி குவிச்சாங்க. மேலும் ஆட்சி அதிகாரங்களையும் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தி வந்தாங்க. இத பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறமா சசிகலா மற்றும் அவருடைய குடும்பத்தினரை போயஸ் கார்டனை விட்டு விரட்டி அடிச்சாங்க ஜெயலலிதா. ஆனா மறுபடியும் மன்னிப்பு கேட்டு ஜெயலலிதா கிட்டக்க ஒட்டிக்கிட்டாங்க சசிகலா. இந்த நிலையில ஜெயலலிதாவோட உடல்நிலை சரியில்லாம போச்சு. சிறிது காலத்திலேயே மரணமும் அடைஞ்சாங்க. அதுக்கப்புறமா ஜெயலலிதா மாதிரியே நடை உடை பாவனையெல்லாம் மாற்றினாங்க சசிகலா. அதிமுகவையே தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தாங்க சசி குரூப். இதற்கிடையில சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா, இளவரசி சுதாகரன் ஆகியோர் குற்றவாளிகள்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சு உத்தரவிட்டுச்சு. இதையடுத்து பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையிலையும் அடைக்கப்பட்டாங்க சசிகலா. ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி கூவத்தூர் ரெசார்ட்ல இருந்து பெங்களூர் சிறை வரைக்கும் சசிகலாவுக்கு எல்லாமுமாக இருந்தவர் ரஜினி. என்ன ரஜினியா? ஷாக் ஆகாம ஃபுல்லா கேளுங்க. சசிகலாவுக்கு பொருட்கள் கொண்டு போய் கொடுக்கறதுல இருந்து சகல வேலைகளையும் ஒரு பெண் தான் செஞ்சுட்டு வந்தாங்களாம். அந்த பெண்ணோட பேர் தான் ரஜினின்னு போயஸ் கார்டன் வட்டாரங்கள் சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.